சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலத்தில் இன்று களஞ்சியம் அறக்கட்டளை சார்பில் சுயம்வரம் தொடக்கம். சேலம் களஞ்சியம் தமிழ் கலை பண்பாட்டுக் குழு களஞ்சியம் அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து சமுதாயத்தினருக்கான இலவச சுயம்வரம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான சுயம்வரம் நிகழ்ச்சி சேலம் மல்லமூப்பம்பட்டி சுந்தர் நகர் பகுதியில் உள்ள முத்து மகாலில் நடைபெற்றது. இன்று தொடங்கும் இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி வருகின்ற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரை தொடர்ந்து தினமும் நடைபெறுகிறது. இதில் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொள்ளலாம். இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என களஞ்சியம் அறக்கட்டளை நிறுவனர் பொறியாளர் மு பழனிசாமி கூறினார்.
சேலம் மாநகர மற்றும் மாவட்ட மாவட்டத்தினுடைய பொதுமக்களுக்கு அன்பான ஒரு செய்தி. தமிழ் இனமான சேலம் மக்களுக்கு ஒரு வருடம் வருடம் ஒரு சிறப்பான செய்திகளை கொடுத்து வரும் களஞ்சியம் அறக்கட்டளை, களஞ்சியம் அறக்கட்டளையுடைய நிறுவனராகிய நான் பழனிசாமி, செயற்பொறியாளர் சேலம் மாநகராட்சி மற்றும் நிறுவனர் களஞ்சியம் அறக்கட்டளை. இதன் சார்பாக நான் சொல்லும் சொல்வது என்னவென்றால், களஞ்சியம் அமைப்பின் கீழ் பல்வேறு கட்டங்களான நிகழ்வுகளை செய்து வருகிறோம். ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகள், தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். இதில் வந்து அறிவு விதை என்ற தலைப்பின் கீழ் தொண்ணூத்தைந்து விழுக்காடு தமிழ் வழி கல்வியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளை சிறப்பிக்கும் விதமாக, ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களுக்கு ப பரிசளிப்பு நடத்தி கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வில் தமிழ் வழி கல்வி நீட் தேர்வில் படித்த மா மாணவ மாணவிகள், அதாவது தாய் தாய் தகப்பனை இழந்த, பெற்றோரை இழந்த அந்த செல்வங்களை நாங்கள் ஆதரிக்கும் விதமாக அவங்க மேல் படிப்புக்கான செலவுகளை இந்த களஞ்சியம் அறக்கட்டளை முழுமையாக எடுத்துக்கொண்டு கட்டணத்தை செலுத்தி தற்பொழுது படி மேல் படிப்பு படித்து படிக்க உதவி செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நம்முடைய சேலம் மாவட்டத்திலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் திருமணம் என்ற அந்த அந்த ஒரு கட்டத்தில் பல்வேறு குளறுப குளறுபடிகள் வந்து நடந்துக்கிட்டு நமக்கு வந்து நிறையா வந்து அதில் வந்து அவங்க திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழல் நடக்குது. இதில் வந்து புரோக்கருங்க நடுவில் வந்து இடைத்தரகர்கள் போய் இதை ஜாதகத்தில் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சில விஷயங்களை சொல்லி அவங்களை வந்து காலதாமதம் ஏற்பட்டு முப்பது வயதை முப்பது வருடத்தை தாண்டிய மணமகன் மணமகள்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏதாவது களஞ்சியம் வழியாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பல்வேறு பொதுமக்களும் பல்வேறு சமூகத்தினரும் என்னிடையே இதை தெரிவித்தார்கள். இதை இதன் இதனுடைய இறுதி வடிவமாக களஞ்சியம் கல்யாண மாலை கடந்த இரண்டு ஆண்டுகளாக துவக்கப்பட்டு இந்த ஆண்டு வந்து கல்யாண மாலை வழியாக, களஞ்சியம் கல்யாண மாலை வழியாக மக்களுக்கு அனைத்து விதமான அனைத்து சமுதாய மக்களையும் மக்களுக்கும் இந்த திருமண சேவையை செய்ய வேண்டும், அதுவும் இலவசமாக பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய களஞ்சியம் அறக்கட்டத்தினுடைய கோட்பாடு. அந்த நோக்கத்தின் கீழ் இந்த ஆண்டு இன்று முதல் இருபது இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வருகின்ற ஜனவரி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருபது நாட்கள் என்னுடைய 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 தகப்பனார் பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ள முத்து முத்துகாலில் இந்த சுயவரம் நிகழ்ச்சிக்கான அந்த இடம் தயாரித்து இடம் ஒதுக்கிட்டு அங்கே ஒரு களஞ்சியம் கல்யாண மாலையினுடைய அலுவலகம் இருக்கிறது. இதை பொதுமக்கள் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்வதற்காக அனைத்து செய்திகளிலும் பிரசுரம் செய்யப்பட்டது. அதன் வழியாக இன்று காலை சேலம் மேற்கு தொகுதியினுடைய மேற்கு தாலுகாவுடைய வட்டாட்சியர் அவர்கள் பொதுமக்களுக்காக இதை அர்ப்பணிக்க வேண்டி இந்த நிகழ்ச்சியை காலையில் ஆரம்பித்து பத்து மணிக்கு துவ துவக்கினோம். இன்று இப்போ இன்று வரை இன்று இது தொடர்ந்து நடக்கும். இருபது நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். அனைவரும் பதிவு செய்து பதிவு செய்து முடித்த பிறகு ஜனவரி முடிவுற்று பிப்ரவரியில ஒரு பெரிய அளவிலான சுயவரம் நிகழ்ச்சி ஒரு ஐயாயிரம் பேர் அமரத்தக்க ஒரு பெரிய மண்டபத்திலோ அல்ல கலையரங்கிலோ நடக்க நடைபெறும். இதில் அனைவரும் பயனடைய போகிறார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு அன்பான க செய்தியாக உங்கள் மத்தியிலே தெரிவிக்கிறேன். நன்றி.
இதுக்கு ஏதாவது கட்டணம் ஏதாவது இருக்காங்க?
கட்டணம், அதாவது பதிவு கட்டணம் முழுவதும் முற்றிலும் இலவசம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா கலைஞர் அமைப்பில் நமக்கு வந்து இது மாதிரியான திட்டங்களை வந்து நம்ம ஏற்கனவே எங்களுக்கு பைலாஸில் கொடுத்துருக்கோம்.
ம்.
திருமணம் வந்து தடைகள் நிறைய இருக்குது. இதை வந்து தமிழ் சமுதாயம் வந்து அதிகமாக இதில் பாதிச்சிருக்காங்க. ஆகவே அவங்களுக்கு வந்து இந்த கண்டிப்பாக வந்து இந்த திருமண தடையை வந்து நீக்குவதற்கு நாங்கள் வந்து இந்த கலையணுங்கிற விருப்பத்தோட முப்பது வயதுக்கு மேற்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சுயவரத்துக்கான ஏற்பாடுகள் பண்ண பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ திருமண வயது நிரம்பியவர்கள் அனைவரும் இது பதிவு பண்ணலாம். சுயவரத்தினுடைய நோக்கமே அபோவ் தேர்ட்டி இயர்ஸ் உள்ளவங்களுக்கு உடனடியாக செய்யணும். மற்றபடி திருமண தடைகளை வந்து நிறையா வந்து புரோக்கருங்க ஜோதிடர்கள்லாம் சொல்லி அதை மறுக்கிறாங்க. இதெல்லாம் களையும் விதமாக திருமண தடையை வந்து களையும் விதமாக இந்த களஞ்சியம் செயல்படுகிறது. நன்றி.